Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் ரொம்ப சுவாரஸ்யமாக அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது வலுவாக நடக்குது. இந்த செப்டம்பர் மாதம் ஒரு எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய எச்சரிக்கையான சம்பவங்கள் நடக்குது. அதனால் இந்த மாதம் எச்சரிக்கையான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையான விஷயம் தற்போது நடக்க இருக்கு. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா மகாலய பட்சத்துடைய நிறைவு நாளான அமாவாசை. நிறைஞ்ச இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த ஆண்டில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் அன்னைக்கு நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னா இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த இறுதி சூரிய கிரகணம் சாதாரண சூரிய கிரகணம் கிடையாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னி ராசியில் பயணம் செய்யும்போது இந்த கிரகணம் நடக்குது. அதனால் இந்த கிரகணம் வந்து கன்னி கிரகணம் என்று அழைக்கப்படுது. இந்த கிரகணம் நடக்கிறதுனால கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய கதிர்வீச்சுக்களை வெளிவிடும். அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன்களை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்திற்கு பிறகு என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ணிட்டு வர. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுனம் ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. மிதுனம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா? இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையெல்லாம் உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு கிரகணத்திற்கு பிறகு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி சூரிய கிரகணம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு வலுவாக நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணம் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகாலயபட்ச அமாவாசையில் நிகழ்கிறது. நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாதுங்கிறதுக்கு காரணம் என்னன்னா இரவு நேரத்தில் இந்தியாவில் கிரகணம் நடக்குது, அதனால் தெரியாது.
ஆக்சுவலி இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல நடந்த சூரிய கிரகணம் கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நிகழ்ந்தது. அந்த நாள்லையும் சூரிய கிரகணம் தெரியல. ஏன்னா அன்னைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவு நேரத்தில் தான் நடந்தது. அப்போ நடந்த சூரிய கிரகணம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி அடைந்தார். அதாவது சனி பயிற்சி நடந்த அன்னைக்கு கிரகணம் நடந்தது. இதனால் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது. அதை தொடர்ந்து இப்போ அடுத்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாதாக இருந்தாலும் நடக்கக்கூடிய இந்த ஆண்டின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணமும் ரொம்ப விசேஷம்தான். ஏன்னா மகாலயபட்ச அமாவாசையில் நிகழ்கிறது. அதனால் இரண்டாவது சூரிய கிரகணமும் ரொம்ப விசேஷம்தான். இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி நாலு மணி வரைக்கும் நீடிக்குது. இரவு நேரத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால இந்தியாவில் இந்த கிரகணம் பார்க்க முடியாது. ஆக்சுவலி அது மட்டுமின்றி இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பிஜி இந்த மாதிரியான பகுதிகள்லையும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகள்லையும் தெரியும். ஆக்சுவலி இந்த சூரிய கிரகணம் எப்படி ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைக்கக்கூடிய இருள் நிறைந்த ஒரு நிகழ்வாக நடக்க போகுது. கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து வானத்தில் காணப்படும். சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து காணப்படும். இதுதான் சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. கோள்கள் சுற்றி வரும்போது சூரியனுடைய ஒளி பூமியின் மீது படாதவாறு நடுவுல நிலவு வந்து மறைத்து கொள்ளும். இதனால சூரிய கதிர்கள் கொஞ்ச நேரம் பூமியின் மீது படாமல் இருக்கும். இதுதான் வந்து சூரிய கிரகணத்துடைய சம்பவம். இப்போ சூரிய கிரகணம் நடக்கிறதுல எல்லா விவரங்களையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயங்கள் சொல்கிறேன், அது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. தர்பை அல்லது துளசி இலைகளை கிரகணத்தின் போது உணவு மற்றும் தண்ணீரில் போடுங்க. அதனால் கிரகத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். அப்புறம் கிரகணத்திற்கு பிறகு அவற்றை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறம் கிரகணம் நடக்கும்போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்க. இது ரெண்டாவது ஃபாலோ பண்ணும். அப்புறம் மூணாவது, வீட்டுடைய பூஜரை கதவை மூடி வைங்க. ஏன்னா கோவில் கதவுகளே மூடப்பட்டிருக்கும், அதனால் வீட்டு பூஜரை கதவையும் மூடி வைக்கணும். இந்த மூணு செய்ய வேண்டிய விஷயங்கள் கரெக்டாக செய்திடுங்க. அப்புறம் கிரகணத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது, அது என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, கிரகணத்தின் போது ட்ராவல் பயணம் எதையும் செய்வதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் மூணாவது, சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறது, காய்கறி நறுக்கிறது, உரிக்கிறது போன்ற வேலை செய்கிறது, உணவு உண்றது இது கூடாது.
அப்புறம் நாலாவது, கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றில் கையில் எடுக்கிறதே பாவம், அதை தயவு செய்து செய்யாதீங்க. அப்புறம் ஐந்தாவது, கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது இந்த மாதிரியான விஷயங்களும் செய்யக்கூடாது. இதுவும் வந்து ஆபத்து. ஸோ இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள்ங்கிறது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது, கிரகணம் நடக்கிறத எல்லாம் சொல்லிட்டேன். இப்போ தான் மெயினே உங்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். ஸோ மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முயற்சிகளில் தோய்வில்லாமல் உழைக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களே, இந்த கிரகணத்திற்கு பிறகு தந்தைக்கு உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக இருந்த கடமைகளை நிறைவேற்றிக்கொள்ள சந்தர்ப்பங்கள் உருவாக்கி கொள்வீங்க. சுப விசேஷ விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். உத்தியோகத்தில் புதிய காரியங்கள் செய்ய தூங்குவதற்கு முன் நல்ல நேரம் காலம் பார்த்து செய்வது நல்லது. தொழில் வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக இருந்து வந்த கடன்கள் தீரும். கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். பெண்களால் இருந்த தொல்லைகள் மறைந்து நிம்மதி பிறக்கும். மன தேவைகள் பூர்த்தியாகும். அண்டை அயலாருடைய ஆதரவு கிடைக்கும். குறுகிய பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நல்ல அறிமுகம் கிடைக்க பெற்று முன்னேற்றம் உண்டு. அரசியல்வாதிகள் நல்ல பெயர் வாங்குவீங்க. மூலதானத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். மாணவர்கள் மாணவர்களுக்கு கேளிக்கைகளில் நாட்டம் அதிகரிக்கும். தந்தை தாய் இவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கணும். உங்கள் மனதை எல்லாரும் புரிந்து நடந்து கொள்வாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உயர்வான எண்ணங்களோடு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களோடு நட்பு கொள்ளக்கூடிய திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு நட்சத்திராதிபதி ராகுவின் சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த நல்ல செயல்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கூடும். பணியில் இருப்பவர்கள் பணி சுமை குறைந்து காணப்படும். வேலை திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்கும். அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டணும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனை தீரும். பெண்களுக்கு உங்களுடைய காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகும். மாணவர்களுக்கு பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலை குறையும். சக மாணவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுமையோடு செயல்பட வேண்டும். மறைமுக போட்டிகளில் நெருக்கடிகளை சந்திக்கலாம். அரசியல் துறையில் சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை பெறுவீங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சொல்லாற்றல் மிக்க புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கள் காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பீங்க.
இந்த கிரகணத்திற்கு பிறகு நட்சத்திராதிபதி குருவின் சஞ்சாரத்தால் பார்வையால் எடுத்த காரியத்தை சாமர்த்தியமாக பேசி வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தாள்கள் நன்மையாக இருக்கும். கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையும் எளிதாக தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் இருந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். பார்ட்னர்களோடு ஒத்துழைப்போடு வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்படுவீங்க. பணியில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பேற்பட்டாவது செய்து விடுவீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். உறவினர்கள் நண்பர்களிடம் நற்பெயர் எடுப்பீங்க. பெண்களுக்கு உங்களுடைய ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவாங்க. மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வரணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சோதனைகள் வெற்றியாக அப்போ தான் மாறும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரகணத்திற்கு பிறகு என்ன பலனை பெறுவீங்களோ டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணாத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.